அப்படி என்ன தமிழ்நாட்டில் kamatchi naidu வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்திட்டீங்க நீங்க?
தொண்ணூத்தொம்பது ஏப்ரல் மாதம் வந்து நான் ஒரு மாநாடு போட்டேன் பீச் இதில். அந்த மாநாடு
ஏங்க லெட்டர் பேடு கட்சி தாங்க மாநாடு போடுது, காசு கொடுத்தா எல்லாரும் வரதான் போறாங்க.
ஏதோ சின்ன சின்ன ஆப்ளிகேஷன்ஸ் ஏதாவது அங்கே பிரச்சனைகள் அது இதுன்னு சொன்னால் அதுக்கு மட்டும் நான் ஃபோன் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ காவல்துறைக்கோ நான் சொன்னால் ஏதோ அந்த சமாச்சாரத்தை சொன்னால் அவங்க செய்கிறாங்க.
ஓ, கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுவீங்க. திமுகல இருந்துகிட்டு ஒரு சாய் துண்டை போட்டுக்கிட்டு அது வந்து பொதுவெளியில வந்து திமுக பிரமுகர்னு சொல்லி பேசுறது வந்து உங்க மனசாட்சிக்கு உறுத்து இல்லையா, வெக்கமா இல்லையா?
ஒற்றுமை, வேற்றுமையில் ஒற்றுமை.
என்ன வேற்றுமையில் ஒற்றுமை? திமுக சொன்னது என்ன, நீங்க செய்யறது என்ன?
ஒன்றும் இல்லை, நீயே இருக்க, நாளைக்கு உன் ஜாதியை விட்டுட்டு இன்னொரு ஜாதியில் கல்யாணம் பண்ணிக்குவியா? இல்லை நாளைக்கு உன் ஜாதியை விட்டு இன்னொரு ஜாதியில் உன் பொண்ணை கட்டி கொடுத்துருவியா?
டோட்டலா வந்து நான் சமூக நீதியை வந்து கடைபிடிக்க மாட்டேன், என் பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போடுவேன் அப்படிங்கிறது ஒரு பிற்போக்குவாதி தானே kamatchi naidu.
இங்கே பாரு, நான் பிற்போக்குவாதியா முற்போக்குவாதியான்னு நான் காட்டிக்க வேண்டிய உன்னிட்ட காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்ன
நீங்க அப்படி இருக்கிற ஆள், நீங்க திமுக இருக்க தேவையில்லையேங்கிறேன்.
அது தேவையா தேவையில்லையான்னு நீ யாரு சொல்றதுக்கு?
kamatchi naidu வந்து அனைவரும் சமம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிறத விரும்புறாரா இல்லையா?
நூற்றுக்கு நூறு அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
விரும்புறாங்கிறீங்க. அப்புறமேல் நான் வந்து ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டா போறது கேவலமா இல்லையா?
ஏப்பா நாயுடு இந்த நாயுடு சங்கங்கிறது என்ன தீண்டத்தகாத க ஜாதியா?
அதுவும் கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிக்கிட்டு
என்ன பேசுற?
யாருமே உங்களை மதிக்கிற மாதிரி ஒன்றும் தெரியலையே.
மதிக்கிற மாதிரி தெரியலன்னா
இல்ல இப்ப நீங்க வந்து யாரு கூடயும் போய் நெருக்கமா கட்சி வேலையெல்லாம் செய்யற மாதிரி ஒன்றும் தெரியலையே.
நான் தான் உறுப்பினர்.
நீங்களா வந்து ஒரு திமுக வேட்டியை கட்டிக்கிட்டு நான் திமுக காரன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுற மாதிரி தான் இருக்கு.
இந்த இரியா, நான் சொல்றது கேளியா.
நடிகை கஸ்தூரி அவர்கள் ஒரு சேனலை வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதுல வந்து ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க, ஓபிசிக்கு வந்து இடஒதுக்கீடை வந்து கொடுக்கக்கூடாது, அதை நான் ஒருபோதும் ஏற்க மாட்டேன்.
இன்றைக்கு வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஊதுகுழலாக தான் அந்த அம்மா பேசுகிறாங்களே தவிர, ஸோ அந்த அம்மா பேச்சுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் இன்றைய பிரதமர் உள்துறை செயலாளர் பேசுறதுக்கும் அதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு நாயுடு பேரவை தலைவரும் திமுக பிரமுகமான திரு kamatchi naidu அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து நீதிமன்றத்தில் வந்து தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வழக்கை வந்து மே ஆறாம் தேதி ஒத்தி வைத்திருக்கிறது நீதிமன்றம். இடி வந்து இன்னொரு விஷயத்தை வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, இவர் வந்து எம்எல்ஏ பொறுப்பில் இருப்பதன் காரணமாக, அதிகாரமிக்க பொறுப்பில் இருப்பதன் காரணமாக இவர் வந்து சாட்சியங்கள் அளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதும் சொல்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன கண்ணு இதில் பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? இடி வந்து யார் கண்ட்ரோலில் இருக்குது?
பிரதமருடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிரதமருடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ அவங்க கண்ட்ரோலில் அவங்க ஆட்டி வைக்கிற மாதிரி ஆட்டி வைக்கிறாங்க. ஒரு பழமொழி சொல்லலாம் தெரியுமா, அந்த குரங்கு பொம்மைல ஆட்டி வைக்கிறவன் ஆடுறாராமா ஆடுறாராமான்னா அந்த குரங்கு அப்படி இப்படி டான்ஸ் ஆடும். அது மாதிரி ஈடி இவங்க ஆட்டுற ஆட்டுக்கு அது தலையாட்டிக்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான். எலெக்ஷன் ரிசல்ட் வர்ற வரையும் அந்த ஆள் வெளியிலே வரக்கூடாதுங்கிறது அவங்களுடைய அஜெண்டா. அதை நிறைவேற்றுறாங்க. அது இங்கே மட்டும் இல்லை, டெல்லியிலையும் அதே தான் பண்ணுறாங்க. க கெஜ்ரிவாலுக்கும் அதே தான், நம்மளுடைய சந்திரசேகர் ராவுடைய டாக்டருக்கும் அதுதான். ஏற்கனவே இவங்களுக்கெல்லாம் முன்னாடி சிசோடியா வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒன் இயர் தாண்டிடுச்சு அவர் அரெஸ்ட் ஆகி, அவரையும் உள்ளே தான் வச்சிட்ருக்கானுங்க, பெயிலில் விட மாட்டேங்கிறாங்க. இது அதாவது கண்ணு, பெயிலில் விடுறதுங்கிறது வந்து சாதாரணமாக ஒரு அறுபது நாள் அல்லது ஒரு எழுபது நாளிலேயே பெயிலில் விடணும். இவங்க பெயிலில் வரல, குற்றங்கள் நிரூபிக்கப்படாமல் இருந்துக்கிட்டே உள்ளே கொண்டு வச்சிருக்கான். குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருந்தால் சிறையில் இருக்கலாம், தப்பு இல்லை. குற்றங்களே இல்லா, குற்றம் செஞ்சாரா இல்லையாங்கிறதே வழக்கு இன்னுமே நிறைவேறல, இன்னும் தீர்ப்பு வரல. அதுக்கு முன்னாடி வந்து விசாரணை கைதிகளாக கொண்டு போய் இவ்வளோ நாட்கள் உள்ளே வைக்கிறதுங்கிறது வந்து ஏதோ வந்து அந்த காலத்தில் சொல்வானுங்க, நம்ம இவங்கெல்லாம் வந்து இந்த தீவிரவாத குற்ற செயல்களில் புரிஞ்சாங்க, நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த குற்றங்கள் இருக்கும். அதுக்கு அந்த இது செக்ஷன் எனக்கு தெரியல. அதில் அரெஸ்ட் ஆகிறவங்கள தான் வித்தவுட் எனி என்கொயரி நம்ம மிசால் எல்லாம் பிடிச்சி உள்ளே வச்சாங்க இல்லையா, தேசிய பாதுகாப்பு சட்டம், அந்த சட்டம் மாதிரி இதை யூஸ் பண்ணுறோம். அதுக்கு இதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஒன்றும் இல்லையே, அதே தான். போடா சட்டத்தில் இவரெல்லாம் பிடிச்சி போடாவில் பிடிச்சி உள்ளே போட்டாங்கல்ல, வைகோ கொண்டு போய் எவ்வளோ நாள் இருந்தார் பாருங்க. அதான் கண்ணு, அதாவது வந்து இவங்கெல்லாம் வந்து கண்ணு மனிதாபிமானமே இல்லாத மிருகங்கள். இவங்களுக்கு மனிதாபிமானம்னா என்னன்னு தெரியாது. சில மிருகங்களுக்கு கூட மனிதாபிமானம்னா என்னன்னு தெரியும். ஆனால் இந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இவங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் ட்ரைனிங் பீப்புள். இவங்களுக்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி, அதாவது கண்ணை கட்டி காட்டில் விட்டா எப்படி இவனுக்கு கம்பை சுற்றுவானுங்களோ அது மாதிரி தான். வயிற்ற மாதிரி வர்றவன் தெரியாது, போகிறவன் தெரியாது, பொண்டாட்டி தெரியாது, புள்ள தெரியாது, யாருமே தெரியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்.
இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது நடத்துனர்கள் மற்றும் பேருந்துனர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கினது தப்பா இல்லையா? வாங்கினது சரியா இல்லையா?
நூ நூற்றுக்கு நூறு இவர் பணம் வாங்கியிருந்தாருன்னா அது தப்பு தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ரைட்டா? அது மட்டும் சொல்லுங்க.
ஆனால் இவர் பணம் வாங்கலைங்கிறது தான் அது எந்த இந்த கேஸ் போட்டதே திராவிட முன்னேற்ற கழகம் தான், புரிஞ்சுக்கோங்க. இந்த கேஸு பன்னிரெண்டு லட்சத்து சொச்ச ரூபா தான்.
அதாவது நீங்களே உங்க ஆளுக்கு வந்து ஒரு ஆப் வச்சு விட்டீங்க.
அதான் நாங்கள் வந்து எங்கள் ஆள் இல்லை, அவருக்கு வந்து இந்த மாதிரி அவர் மேலே நாங்கள் கேஸ் போட்டோம். அதுக்கப்புறம் கேஸ் போட்ட பின்னாடி அந்த கேஸ் நடக்கும்போது இவர் அந்த பணம் வாங்கலை, இவர் கூட இருந்த பிஏக்களாக செயல்பட்டவங்க தான் அந்த பணத்தை வாங்கியிருக்காங்கங்கிறது தான் இது. அப்படி இருந்தும் கூட அந்த பணத்தை இவர் கொடுத்துட்டு செட்டில் பண்ணார். அதுதான் வேணை.
இவர் வாங்கலை, இவர் கூட இருந்த பிஏ வாங்கினாங்க. இருந்தாலும் இவர் அதுக்கு உடம்பை இதாக இவர் தான் அதுக்கு பொறுப்புங்கிறதுனால இவர் அந்த யாருக்கெல்லாம் பணம் வாங்கியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்தாரு. அதைத்தான் இப்போ கோர்ட்டில் பிடிச்சிக்கிட்டான். நீ வாங்காமல் நீ எப்படி கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். புரியுதுங்களா உங்களுக்கு விஷயம்தான்?
இப்போ ரீசெண்டாக நடிகை கஸ்தூரி அவர்கள் ஒரு சேனலை வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க, ஓபிசிக்கு வந்து இடஒதுக்கீடை வந்து கொடுக்கக்கூடாது, அதை நான் ஒருபோதும் ஏற்க மாட்டேன், கோட்டா ஜாதி கொலைகாரர்கள் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க?
கண்ணு, அந்த அம்மா வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு காலத்தில் இந்த அம்மா சினிமாவில் அப்போ தான் மொத மொதல் ஒரு என்ட்ரி ஆனப்போ என்னோட என்னுடைய என்னிட்ட இருந்த ஒரு தொண்டர் வந்து அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் அவங்க அம்மாவெல்லாம் கூட ஒரு முறை கூட்டிகிட்டு வந்தார் என் ஆஃபீஸுக்கு, வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பட் நல்ல குடும்பம், நல்ல குடும்பத்து பொண்ணு தான் அது. அதுக்கப்புறம் அது வந்து திரைத்துறையில் போன உடனே உங்களுக்கு வந்து அது எல்லாமே பழகிக்கிருச்சு. அதுக்கப்புறம் திருமணமாகி ஏதோ வெளிநாடுகள்ல எல்லாம் போயிட்டு இப்போ வெளிநாடுகள்ல இருந்து பிள்ளைகள்லாம் அங்கே படிக்கிறாங்களோ இங்கே படிக்கிறாங்களோ எனக்கு தெரியலை. நான் நம்ம அவங்கள பற்றி ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஆனால் அவங்க இப்போ வந்து மீடியாக்களில் வந்து நிறைய அவங்களுடைய பேச்சுக்கள் நிறைய வருது. ஆனால் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமே வந்து இன்றைக்கு வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஊதுகுழலாக தான் அந்த அம்மா பேசுகிறாங்களே தவிர ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயக மரபு மரபுப்படி அந்த அம்மா பேசலை. ஸோ அந்த அம்மா பேச்சுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் இன்றைய பிரதமர் உள்துறை செயலாளர் பேசுகிறதுக்கும் அதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா சொல்லுங்கள்? அதே தானே அந்த அம்மா முன்னாடி வைக்கிறாங்க. அப்போ அவங்க யார்? அவங்க சங்கி தான். அப்போ அவங்க பேச்சு அப்படித்தானே இருக்கும். பூணூல் போடாத கஸ்தூரி, அவ்வளோதான் வித்தியாசம், வேற என்ன சொல்லுங்கள் சார்? உண்மை தானே.
ஓகே,
ஆ அதனால் அந்த அம்மா வாய்க்கு வந்து அதெல்லாம் பேசுகிறாங்க, பேசிட்டு போகிறாங்க. இந்த அம்மா எப்படி உயர்ந்தாங்க, எப்படி திரைத்துறையிலேருந்து மேலே வந்தாங்க, இவங்க எப்படி அறியப்பட்டாங்க, எப்படியெல்லாம் திரைத்துறையில் ஆக்ட் பண்ணாங்கங்கிறதெல்லாம் ஊர் அறிஞ்ச விஷயம். இன்றைக்கி
என்ன அறியப்பட்டாங்க, என்ன அப்படி அவர் நடிச்சிட்டாங்க, என்ன சொல்லுங்க?
இல்லை, திரைத்துறையில் வந்து நடிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கண்ணு உங்களுக்கு கூத்தாடிகளுக்கு வந்து எல்லாமே வந்து ஒளி மறைவெல்லாம் இல்லாமல் தான் கூத்தாடுவாங்க, புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஸ்டேஜில் கூட பாருங்கள். ரெண்டாவது, இந்த மாதிரி நடித்த படங்கள்ல எல்லாம் எவ்வளவு அவதாரம் எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். பெண்மையாக அவதாரம் எடுத்திருக்காங்க, எந்த மாதிரி பெண்ணை அவதாரம் எடுத்தாங்கங்கிறெல்லாம் பாருங்கள். இவங்க பேச பின்னாடி
ஏன் நடிப்புங்கிறது ஒரு தொழிலுங்க, அதை வந்து விமர்சிக்கலாமா நீங்க?
கண்ணை நடிப்பு தொழில் தான், நான் அதை விமர்சனம் பண்ணலை. அப்படிப்பட்ட துறையில இருந்து வந்த ஒருத்தவங்க ஏழை எளிய மக்களுடைய துயரத்தை பற்றி இவங்க பேசுனாங்கன்னா அதில் அர்த்தம் இருக்குது. ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை கொடுக்கக்கூடாது, வருவாயினுடைய அடிப்படையில் வேலைவாய்ப்பு கல்வியை கொடுக்கணும்னு பேசுனா, ஓபிசியை வந்து எடுக்கணும் அப்படின்னு பேசுனா, அப்போ இந்த அம்மாவுக்கு வந்து எங்கேயோ ஈரம் வடியுதுன்னு நம்ம நினைக்க முடியுமா?
யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் ஈரம் இல்லாத பேச்சு இல்லையா? கொஞ்சமாவது இதயத்தில் ஈரம் இருந்தால் அந்த மாதிரி பேச்சு வருமா? இன்றைக்கு இங்கே வந்து நம்ம நாட்டில் வந்து ஏழை கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடி மக்கள் வந்து ஓபிசியில் இருக்காங்க. ஒரு மக்கள் ரெண்டு மக்கள்ல எழுபத்தஞ்சு கோடி மக்கள் ஓபிசியில் இருக்காங்க. அந்த எழுபத்தஞ்சு கோடி மக்கள்ல இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபது கோடி மக்கள் வந்து ஏழ்மை நிலையில் இருக்காங்க, வறுமை கோட்டு கீழே இருக்காங்க. ஸோ அவங்கள உயர்த்துறதுக்கு தானே இந்த சட்டங்கள்லாம் போட்டு அந்த காலத்துல அம்பேத்கர் போன்ற முதிர்ந்த ஒரு அரசியல்வாதிகள்லாம் பண்ணி வச்ச சட்டத்தை இந்த அம்மா வந்து எடுத்தோம் கவிழ்த்துங்கிற மாதிரி பேசுனாங்கன்னா மோடி பேசுறதுக்கும் இந்த அம்மா பேசுறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? மோடியினுடைய ஊதுகுழலாக இந்த அம்மா செயல்படுறாங்க, அவ்வளோதான். அவங்கள அதுக்கு மேலே நம்ம விமர்சனம் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க ஒரு பெண்ணு, ஆணாக இருந்தால் நிறைய விமர்சனம் பண்ணலாம், பெண்ணை நம்ம அதுக்கு மேலே டச் பண்ண வேண்டாம், விட்டுறலாம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வட மாநிலங்களை போய் வந்து இந்தியா கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்வேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அது குறித்தான தகவல்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இப்ப திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு வந்து அஞ்சு நாள் ஓய்வெடுக்க வந்து போயிருக்கிறாரு. என்ன காரணம்?
கண்ணு, அவர் வந்து ஏற்கனவே கடந்த நம்மளுடைய நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரத்தில் கடுமையான பிரச்சாரங்கள் பண்ணார். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஊடகவியாளர்கள் எல்லாம். அவ்வளோ பிரச்சாரம் பண்ணி ரொம்ப உடம்பு நிலை வந்து சீரடையா சீரடையாமல் ரொம்ப சிக்காயிட்டார். சிக்காயிட்டார்னா என்ன, அவருடைய ஒரு பழைய நிலைக்கு இல்லை, தேர்தலுக்கு முன்பு இருந்த நிலையில் அவர் இல்லை. இப்போ கொஞ்சம் ஹெல்த்தி இஷ்யூ வந்து இருக்குது அவருக்கு. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் வேணுமா இல்லையா? யோசிச்சு பாருங்கள். ஒரு ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தாருன்னா திரும்ப அவர் இப்போ அடுத்த கட்ட பிரச்சாரங்கள்லாம் இருக்குல்ல, இதோட முடியலையே. இப்போ தான் தேர்தல் தான் நமக்கு ஓட்ட என்ன போகிறது ஜூன் நாலாம் தேதிங்கிறான். இது வரல இன்னும் மூணாம் கட்ட, இப்போ ரெண்டாம் கட்ட தேர்தல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் மூணு முடிஞ்சிருச்சு, மூணு அதாங்க என்ன இப்போ மூணாம் ரெண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்சு போச்சு.
ரெண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சுங்க. என்னங்க kamatchi naidu இன்னும் அப்டேட் இல்லாம இருக்காரு?
இன்னும் மூணாம் கட்டம் இருக்குது, நாலாம் கட்டம்லாம் இருக்குல்ல. மொத்தம் ஏழு கட்டமாக தேர்தல் நடக்க போகுது இல்லை. அது பண்ணுவார், அதனால ஒன்றும் இல்லை, பண்ணனாலும் பண்ணலாம், அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதை நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு நம்ம யார் சொல்லுங்கள்?
இல்ல, திமுக எதிர்கட்சியாக இருந்த போது மு க ஸ்டாலின் அவர்கள் பல மேடைகளை வந்து விமர்சிச்சிருக்கிறாரு.
அவர்
என்ன விமர்சிச்சிருக்காரு அப்படின்னா, நீங்க வந்து ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டு நீங்க முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அவர் வந்து கோட்டையில இருக்க மாட்டாரு, அவர் நேரா போய் கொடநாடு பங்களால தான் இருப்பாரு அப்படின்லாம் சொல்லி விமர்சிச்சிருக்காரு. இன்னைக்கு ஒரு அஞ்சு நாள் போறதை மட்டும் அது மட்டும் சரியாது?
இல்லை தம்பி, நீங்கள் கோடை நாட்டில் அந்த அம்மா ஆஃபீஸே அங்கே செயல்பட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? நான் வந்து அந்த அம்மாவுக்கு ரொம்ப வேண்டிய ஆளுங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த அம்மா கோடை நாட்டில் தன்னுடைய அலுவலகத்துக்கே அங்கே வச்சுக்கிட்டு ஃபைலெல்லாம் அங்கே தான் போகும். அது தெரியுமா உங்களுக்கு? தெரியாதான்.
சரி,
அதுவும் அதுக்கப்புறம் இங்கே நம்ம
ஜெயலலிதாவுக்கு வேண்டியவர்னு நீங்க தான் சொல்றீங்களே தவிர ஆனா அவங்க ஊர்ல யாருமே சொல்ல மாட்டேன்றாங்களே.
சொல்லணும்னு அவசியம் எனக்கு இல்லை. நான் என்ன அந்த அம்மாட்ட எதிர்பார்த்தேன், என்ன அந்த அம்மாவுக்கு கொடுக்கல. ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் அந்த அம்மாவுக்கு தேர்தல் பிரச்சாரம் எழுபத்தோரு தொகுதிகளில் பண்ணது யார்?
யார் பண்ணா? எழுபத்தோரு தொகுதியும் வெற்றி பெற்ற கொண்டு வந்தது யார்? அன்றைக்கு அந்த அம்மா எப்படி பேசுனாங்க? என் கூட எப்படி பழகுனாங்க? யார் பழகுனா? யாரையாவது கா அந்த அம்மாவை போய் காலில் விழுகிற காலத்தில் நான் இங்கே போனேன்னா என்ன வரவேற்கிறதுக்கு போர்ட்டிக்கோல் நின்று கையெடுத்து கும்பிடும். நான் காரை விட்டு இறங்கி அடா தடா துடுன்னு போனால் அந்தம்மா நிற்கும். அப்புறம் அந்தம்மா கும்பிட்டுக்கிட்டே நாங்கள் உள்ளே போவோம். இது இன்னும் இன்றைக்கும் அதை பார்த்தா ப இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்க பழைய அமைச்சர்களுக்கெல்லாம் தெரியும் இது நடந்த கதை அப்படின்னு.
இது நடந்த கதையா?
என்ன கதையாக சொல்கிறேன், நடந்த நிகழ்வுகள். ஸோ அதனால் அந்த அம்மா என்னை வந்து அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. ரொம்ப என் பேரில் மரியாதை வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பால்படுத்தினது யாருங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு அறிஞ்ச விஷயம். அவங்களால தான் நான் வந்து பாதிக்கப்பட்டேன். நான் ப இப்போ நிறைய பொருள் செலவு பண்ணேன், பணம் செலவு பண்ணேன். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் நான் பொறுப்புக்கு வந்த உடனே திரும்பி கொடுத்துட்றேன். கொடுத்துட்றது மட்டும் இல்லை, வைகோவுக்கும் டாக்டர் ராமதாஸுக்கும் நான் லைஃப் கொடுத்த மாதிரி உங்களுக்கும் லைஃப் கொடுப்பேன் நான் சொன்னவங்க தான். சரிங்களா? சரி, பரவாயில்ல, காலங்கள் கடந்து போச்சு, அவ்வளோதான்.
அப்படி என்ன தமிழ்நாட்டில் kamatchi naidu வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்திட்டீங்க நீங்க?
புரட்சியை ஏற்படுத்தணும்னா நீ வந்து தொண்ணூத்தொம்பது ஏப்ரல் மாதம் வந்து நான் ஒரு மாநாடு போட்டேன் பீச் இதில் நம்ம டி நகரில். அந்த மாநாடு
ஏங்க லெட்டர் பேடு கட்சி தாங்க மாநாடு போடுது, காசு கொடுத்தா எல்லாரும் வரதான் போறாங்க.
இங்கே பாருக்கண்ணு, மாநாடுக்கு வந்து இல்லை கட்சி க நான் யாருக்கும் காசு கொடுத்து நான் கூப்பிடல. பல லட்சம் மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா நான் யாருக்கும் காசு கொடுத்து கூப்பிடல. அதே மாதிரி ரெண்டாயிரத்து ஒன்று ஏப்ரல் அஞ்சாந்தேதி பீச்சில் மாநாடு போட்டேன். பீச்சில் மாநாடு போட்டேன். சரியா? அந்த மாநாட்டுக்கும் பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் வந்தாங்க. ப நீதிபதிகள்லாம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியிலேருந்து ஹைகோர்ட் நீதிபதி, ரிட்டையர்டு நீதிபதிகள்லாம் வந்தாங்க. அந்த அளவுக்கு தான் சிறப்பாக தான் பண்ணேன். ஃபஸ்ட்டு மாநாட்டிலே வந்து க நம்மளுடைய நீதி அரசராக இருந்த கிருஷ்ணசாமி ரெட்டியார் தான் அவைத்தலைவர். அவர் அவரையே அழைத்து வந்து தான் நாங்கள் அந்த மாநாடே போட்டேன். சரிங்களா? ஆகையினால நான் காசு கொடுத்தெல்லாம் கூப்பிடல, இந்த அளவுக்கு மீடியா இல்லை. அப்போ ராஜ் டிவியில் மாத்திரம் ரெண்டு நாள் ஒரு ஆஃப் அன் ஹவர் எபிசோடு வாங்கி இருபது இருபது நிமிஷம் தான் நான் பேசினேன். எங்கள் மக்கள் நான் க நாயனா கூப்பிட்றாரேங்கிற அந்த பாச உணர்வில் எல்லாம் வந்தாங்க. இன்றைக்கி அந்த பாச உணர்வு என் மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் என்னால் அவங்களுக்கு எதுவும் நன்மை செய்ய இயலையேங்கிற கவலை தான் எனக்கு. ஏதோ சின்ன சின்ன ஆப்ளிகேஷன்ஸ் ஏதாவது அங்கே பிரச்சனைகள் அது இதுன்னு சொன்னால் அதுக்கு மட்டும் நான் ஃபோன் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ காவல்துறைக்கோ நான் சொன்னால் ஏதோ அந்த காவல்துறையில் கலெக்டரேட்டில் எல்லாம் வந்து நியாயமான சமாச்சாரத்தை சொன்னால் அவங்க செய்கிறாங்க, அவ்வளோதான்.
என்ன சமாச்சாரத்தை சொன்னீங்க?
நியாயமான சமாச்சாரம் தான், வேற என்ன இருக்கும்? இப்போ நியா ஒரு ஒரு ஒன்றும் வேண்டாங்க அண்ணன். ஒரு பட்டா மாறுதல் கொடுத்துருப்பான், அளந்திருப்பான், பட்டா வராமல் ரொம்ப நாள் காத்துட்ருப்பான். அதை கலெக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி, ஐயா இந்த நாளையில் பட்டா கொடுத்தான், இதுவரை இன்னும் பட்டா மாறுதல் பண்ணி வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே செக்ஷனில் கூப்பிட்டு அவங்கள சத்தம் போட்டு உடனே இஷ்யூ பண்ண சொல்லுவார். சரியா?
காவல்துறையில் கொண்டுட்டு போய் பிடிச்சி வச்சுக்கிட்டு எஃப்ஐஆர் போடாமல் இருப்பானுங்க. அதை நம்ம சொன்ன உடனே ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவங்கள பிடிச்சி விசாரித்து நீதி வழங்குவாங்க. இது மாதிரி தான். வேற என்ன வேற என்ன நம்ம என்ன கட்ட பஞ்சாயத்தாக பண்ண போகிறோம்? கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுன்னா காவல் நிலையமோ கலெக்டர் தேவையில்லை. இல்லை, என் அலுவலகத்தில் எல்லாம் நடக்கும். நான்
ஓ, கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுவீங்க?
பண்ணுறதா இருந்தா, நான் பண்ணதில்லை, அப்படி பண்ணியிருந்தா
இல்லை, என் அலுவலகத்திலே நடக்கும் அப்படிங்கிறீங்களே.
அலுவலகத்தில் தானே நடத்துவோம். நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயும் காவல் நிலைய இதில் கலெக்டரேட்லேயும் போய் நம்ம ரெக்கமெண்டேஷனுக்கு போக மாட்டோம் இல்லைன்னு சொல்ல வந்தேன். கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க அவங்க யாரும் போக மாட்டாங்க கண்ணு. அவங்க அலுவலகத்தில் தானே கட்ட பஞ்சாயத்து நடக்கும். அவங்க எது காவல்துறைக்கு போக போகிறாங்க? நம்ம நியாயத்தை தேடி தானே நம்ம போகிறோம்.
கட்சி வேட்டி திமுக கரை வேட்டியா இருக்கு, ஆனா துண்டு வந்து சாதி துண்டா இருக்கு. இது உங்களுக்கு வந்து முரணா இல்லையா? திமுகல இருந்துகிட்டு ஒரு சாய் துண்டை போட்டுக்கிட்டு அது வந்து பொதுவெளியில வந்து திமுக பிரமுகர்னு சொல்லி பேசுறது வந்து உங்க மனசாட்சிக்கு உறுத்தலையா?
வேற்றுமையில் ஒற்றுமை, வேற்றுமையில் ஒற்றுமை.
வெக்கமா இல்லையா? என்ன வேற்றுமையில் ஒற்றுமை? திமுக சொன்னது என்ன, நீங்க செய்யறது என்ன?
திமுக சொன்னதெல்லாம் யாரும் செஞ்சிட முடியாது, புரிஞ்சுக்கோங்க.
என்ன செஞ்சிட முடியாது?
திமுக செஞ்சிற கொள்கைங்கிறது வந்து அந்த கொள்கையை நான் வந்து எந்த காலத்துலேயும் நான் விட்டு கொடுக்கல, புரிஞ்சுக்கோ. நான் அந்த சமுதாயத்தில் பிறந்திருக்கேன். எங்கள் பேரறிஞர் அண்ணாவே சொல்லிட்டார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார் அவர், சரியா? அதனால எங்களுக்கு வந்து எல்லாம், நான் பல்வேறு ஜாதியை சேர்ந்தவங்க தான் கட்சியில் இருக்காங்க. எல்லாரும் ஜாதியை விட்டுட்டு வரமாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா ஜாதியாக இருக்கும். நான் ஜாதிய தலைவராக இருக்கிறதுனால நான் அப்படி இருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். வேற என்ன? யாருக்கு என்ன இப்போ ஒன்றும் இல்லை, நீயே இருக்க, நாளைக்கு உன் ஜாதியை விட்டுட்டு இன்னொரு ஜாதியில் கல்யாணம் பண்ணிக்குவியா? இல்லை நாளைக்கு உன் ஜாதியை விட்டு இன்னொரு ஜாதியில் உன் பொண்ணை கட்டி கொடுத்துருவியா? என்ன
அது என்னுடைய விருப்பம், நான் செய்யறது தயாராக தான் இருப்பேன்.
இங்கே பாரு, இதெல்லாம் ஏட்டு சொரக்கா.
இதுல போய் என்ன இருக்கு? நான் வந்து மனிதனா இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
அதெல்லாம் வந்து இது, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவோம், லட்டுன்னு எழுதி நாக்கில் தொட்டு பார்த்தா, பேப்பரில் எழுதி நாக்கில் வச்சுக்கிட்டா இனிக்காது, புரியுதா? லட்டை சர்க்கரையில் செஞ்ச பாவுல பூரா போட்டு எடுத்தால் அந்த ச லட்டு எடுத்து சாப்பிட்டா தான் இனிப்பாக இருக்கும். அதனால் பேப்பரில் எழுதுனது இனிப்பாக இருக்காது.
சரி, kamatchi naidu சாதி வெறியரா திமுக காரரா? அது முதல்ல சொல்லுங்க.
நான் ஜாதி வெறியனும் அல்ல, நான் திமுக காரன் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. திமுகவில் இருக்கக்கூடிய ஜாதிக தலைவர் நான், அவ்வளோதான். ஏய், அந்த காலத்திலேயே கலைஞர் ஃபோன் பண்ணுவார், பழனிவேல்ராஜன் இப்போ இது தவறிட்டார், இப்போ இப்போ தியாகராஜனுடைய அப்பா. நான் அங்கே இருப்பேன், மதுரையில் இருப்பேன். ஃபோன் பண்ணுவார் கலைஞரே, அவர் பேசுவார் மொதல் நம்ம சண்முகநாதன். அப்புறம் நான் தான் ஃபோன் எடுப்பேன். இந்த மாதிரி தலைவர் பேசணுங்கிறாருப்பா, அவர் இருந்தாருன்னா கூப்பிட்டும்பார். அவர் உடனே நான் சொல்லுவேன், இந்த மாதிரி தலைவர் பேசுகிறாரும்ப, அவர் எந்திரிச்சு வருவார். அதுக்குள்ளே தலைவர் லைனில் வந்துடுவார். அவர் பேசும்போது நான் நான் காமாட்சி பேசுகிறேன் அப்படிம்பேன். ஓ காமாட்சியா, சரி எப்படி இருக்கப்பா அப்படிம்பேன். நல்லா இருக்கண்ணா அப்படிம்பேன். அதுக்கப்புறம் பழனிவேல்ராஜன்ட்டு கொடுப்பேன், அவர் பேசுவார். அவர் பேசும்போதே எல்லாரும் வச்சுக்கிட்டே சொல்லுவார், நான் பொட்டு வச்ச திமுகம்பார். அவர் குங்குமம் பொட்டு வச்சுருப்பார் நெத்தி நிறையா. புரியுதா? இப்போ ஒன்றும் வேண்டாம், நம்மளுடைய ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர், சிஎம்டிஏ மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் எப்படி இருக்கார்? அவர் எல்லா கோயிலுக்கும் போகிறாருல சேகர் பாபு.
சேகர் பாபு. ஏன் அவருடைய கடமைங்க, அவர் கொடுக்கப்பட்ட பொறுப்புல வந்து அவர் இருக்கிறாரு, அவருடைய பணியை செய்யறாருங்க.
அது அது இப்போ தானே, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தார்? அவர் எப்பயுமே வருஷம் வருஷம் சபரிமலைக்கு போயிடுவார். அதுவும் ஒன்றாந்தேதி சித்திரை ஒன்றுக்கு போவார், அதுக்கப்புறம் இதுக்கும் போயிடுவார். சரியா? இங்கே இருக்க அந்த அங்கே க ஒரு கோவில் இருக்குன்னு இருக்குது. இங்கே இருக்க மத மதுரையில் எந்த கோயில் எத்தனை மணிக்கு என்ன அவசியம்னு அவர்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். அதனால் அவருடைய விருப்பம் அது. அதனால் திமுக வந்து ஒருத்தருடைய தனி மனித சுதந்திரத்தில் தலையிடுறதே இல்லை, புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாருமே தவறு தவறா
சாதி ஒழிப்பு, கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு, அப்புறம் இதெல்லாம் என்னென்ன பேசுறாங்க திமுக காரங்க.
இங்கே பாரு, ஒரு இங்கே பாருங்க, நாங்கள் வந்து சா
ஆ இது அத்தனையுமே பேசக்கூடிய ஒரு கட்சியில இருந்துகிட்டு டோட்டலா வந்து நான் சமூக நீதியை வந்து கடைபிடிக்க மாட்டேன், என் பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போடுவேன் அப்படிங்கிறது ஒரு பிற்போக்குவாதி தானே kamatchi naidu.
இங்கே பாருங்க இங்கே பாரு, நான் பிற்போக்குவாதியா முற்போக்குவாதியான்னு நான் காட்டிக்க வேண்டிய உன்னிட்ட காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் எப்படி இருக்கனோ அப்படி தான் நான் இருப்பேன், அவ்வளோதான். என்ன
நீங்க அப்படி இருக்கிற ஆள் நீங்க திமுகவில் இருக்க தேவையில்லையேங்கிறேன்.
அது தேவையா தேவையில்லையான்னு நீ யார் சொல்றதுக்கு? நீ யாரியா? எங்கள் தலைவர் சொன்னால் நான் இருப்பேன், புரிஞ்சுக்கோ. நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யார்? உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இது தனி மனிதனுடைய சுதந்திரம், அதில் தலையிட உனக்கு ரைட்ஸ் கிடையாது.
இல்ல, பகுத்தறிவு, சாதி மறுப்பு, சாதி மறுப்பு திருமணம், அப்புறமேலு சாதி ஒழிப்பு, எல்லா பெண் விடுதலை, எல்லா கொள்கையும் பேசிட்டு நான் சாதி தலைவராக தான் இருப்பேன் அப்படிங்கிறது ஒரு கேவலமா இல்லையா?
இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, சாதிய தலைவராக தான் இருக்கேனே தவிர சாதி வெறியனா இருக்கணான்னு பாரு. சாதி தலைவனை எதுக்கு இருக்கேன்? நல்வழி காட்டுறதுக்கு தான். ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை வந்து நல்வழிப்படுத்தி கல்வி வேலை வாய்ப்பில் அவங்கள உயர்த்துறதுக்கு தான்.
ஆனா இதை வந்து பெரியார் சொல்லல, அண்ணா சொல்லல, கலைஞர் சொல்லல, பேராசிரியர் அன்பழகன் சொல்லல, தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களும் சொல்லல.
அவங்கெல்லாம் ஜாதிக்கு தலைவராக இல்லை, கட்சிக்கு தலைமை பொறுப்பேற்றவங்க. அதனால கட்சி சம்மந்தப்பட்ட வேலையை மட்டும் அவங்க பார்த்தாங்க. நான் கட்சி சம்மந்தப்பட்ட வேலையும் பார்க்குறேன், நான் என்னுடைய என்னுடைய மக்களுடைய பணியையும் சேர்த்து பார்க்குறேன், அவ்வளோதான்.
சரி, kamatchi naidu வந்து அனைவரும் சமம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிறத விரும்புறாரா இல்லையா? அது மாதிரி சொல்லு
நூற்றுக்கு நூறு, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
விரும்புறாங்கிறீங்க. அப்புறமேல் நான் வந்து ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டா போறது கேவலமா இல்லையா?
ஏப்பா நாயுடு, இந்த நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ.
அதுவும் கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிக்கிட்டு.
நாயுடு சங்கங்கிறது என்ன? தீண்டத்தகாத க ஜாதியா? என்ன பேசுகிற? நாயுடுன்னா என்ன தீண்டத்தகாத ஜாதியா சொல்லியா?
நீங்க ஒரு தனிப்பட்ட அமைப்புக்கு வந்து தலைவராக இருக்கிறதுல எந்த சிக்கலும் இல்லை. ஆனா திமுக என்கிற ஒரு கட்சியினுடைய கரவேட்டியை கட்டிக்கிட்டு நான் ரெண்டுலயுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு குதிரையில டிராவல் பண்றதுக்குல அது வந்து ஒரு கேவலமானதா இல்லையான்னு கேட்க.
கேவலமானதுன்னு நீ சொன்னால் சொல்லிட்டு போ, எனக்கு அதை பற்றி என்ன கவலை இருக்குது? எனக்கு என்ன இருக்குது? நான் வந்து நீ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா நான் வந்து ஏதாவது போய் கட்சியில் ஏதாவது பொறுப்பில் இருக்கணும், புரியுதா? நான் வந்து அரசு பொறுப்பில் இருந்தால் நீங்கள் கேட்குற கேள்வி சரிதான். ஒரு ஜாதிய தலைவராக இருக்கீங்க, அதை ரிசைன் பண்ணாமல் எப்படி நீங்கள் வந்து பொறுப்பில் இருக்கலாம் அப்படின்னு கேட்கலாம். நான் எந்த பொறுப்புலையும் இல்லையே, சாதாரண உறுப்பினர் தானே. திமுகவில் நான் சாதாரண உறுப்பினர், அவ்வளோதான். அதை எப்படி நீங்கள் வந்து ப சொல்ல முடியும்? அதை வந்து டிபெண்ட் பண்ண முடியாது.
சரி, இப்போ உங்க இதுக்கே வரேன். இப்போ நீங்க வந்து கரவேட்டி கட்டினா திமுக காரராக இருக்காரு kamatchi naidu அப்படின்னு போட்டுக்கிறவர். ஆனா அதே சமயம் இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா எம்பி தேர்தலுக்கு உங்களையெல்லாம் எங்கேயுமே பிரச்சாரத்தை கூப்பிட்ட மாதிரி ஒரு கண்ணுல கூட ஒரு வீடியோ வரவே இல்லையே.
நான் பிரச்சாரத்துக்கே போகலையே, அப்புறம் எப்படி வரும்? நான் தான் டெய்லி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஊடகத்தில் இப்போ உங்கள்கிட்ட உட்காந்து பேசுகிறேன்னு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நாலு வீடியோ வரும், நாலு அஞ்சு வீடியோ போடுவேன். நான் அஞ்சு வீடியோலையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக தான் பேசி போட்டிருக்கேன்.
ஆனா திமுகவுக்கு ஆதரவாக பேசுற உங்களை திமுக தலைவர் மு க ஸ்டாலினோ, பொதுச் செயலாளர் துரைமுருகனோ, அல்லது பொருளாளர் இருக்கக்கூடிய டி ஆர் பாலுவோ, முதன்மை செயலாளர் கே நேருவோ, அல்லது திமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர் மாவட்ட செயலர் நிர்வாகிகளோ யாருமே உங்களை மதிக்கிற மாதிரி ஒன்றும் தெரியலையே.
மதிக்கிற மாதிரி தெரியலன்னா என்ன என்ன அர்த்தத்தில் சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை.
இல்ல இப்ப நீங்க வந்து யாரு கூடயும் போய் நெருக்கமா கட்சி வேலையெல்லாம் செய்யற மாதிரி ஒன்றும் தெரியலையே.
நான் தான் உறுப்பினர்.
நீங்களா வந்து ஒரு திமுக வேட்டியை கட்டிக்கிட்டு நான் திமுக காரன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுற மாதிரி தான் இருக்கு.
ஏ ஏ இரியா, நான் சொல்கிறது கேளியா. நான் வந்து உறுப்பினர் தான், வேற எந்த பொறுப்புலையும் இல்லைன்னு நான் தான் சொல்கிறேன்னா இல்லையா, புரிஞ்சுக்கோ. ரெண்டாவது, அவங்கள்ட்ட போகணும் நிற்கணும், இவங்கள்ட்ட போய் நிற்கணும்னு ஏன்னா என்னத்துக்கு போய் நிற்கணும்? எனக்கு ஏதாவது தலைமை கூப்பிட்டு வேலை வேலை ஏதாவது சொன்னால் அந்த வேலையை நான் செய்வேன், அவ்வளோதான். சரியா? அதுவும் தலைமை கூப்பிட்டு சொல்லணும், சொன்னால் செய்வேன். மற்றபடி எல்லாம் வந்து நான் என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. நான் எதுக்கு அவங்கள்ட்ட போய் நிற்கணும்? என்னத்துக்காயா நிற்கணும்? கட்சின்னா க கட்சி அது பாட்டு கட்சி செயல்படுது. கட்சியில் நான் போனால் தான் கட்சியா? டெய்லி காலையில் பத்து மணிக்கு அறிவாலயம் போய் ரெண்டு மணிக்கு சாப்பாட்டுக்கு வந்த காலமும் உண்டு, புரிஞ்சுக்கோ. காலையில் பத்து மணிக்கு அறிவாலயம் போய் ரெண்டு மணிக்கு சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்த காலமும் உண்டு. எல்லா நிகழ்ச்சிகள்லையும் போய் கலந்துக்கிட்ட காலங்களும் உண்டு, சரியா? அதுக்கிடையில் என்னுடைய இன மக்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து நட்டாத்தில் விட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து எல்லாரும் என்கிட்ட வருத்தப்பட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன வருத்தப்பட்டு உங்கள்கிட்ட சொன்னாங்க முதல்ல?
நீங்கள் வாங்கினீங்கன்னா எங்களுக்கு உதவியாக இருங்க, நீங்கள் கட்சினா எல்லாத்துக்கும் உதவியாக போகிறீங்க, நீங்கள் நம்ம சமுதாய மக்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் செய்கிறோம்ல, இவ்வளோ நாளாக செஞ்சோம், இப்போ நீங்கள் எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு கேட்குறாங்க.
சரி, இப்ப நாயுடு நாயக்கர் சமூகங்கள்ல எத்தனையோ மாணவர்கள் ஏழ்மை மாணவர்களா இருக்காங்க, எத்தனையோ மாணவிகள் ஏழ்மை மாணவிகளா இருக்காங்க, எத்தனையோ இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லாமே இருக்காங்க.
அவ்வளோதான்.
அவங்களுடைய படிப்பு செலவுக்கோ இல்ல அவங்களுடைய திருமண செலவுக்கோ அவங்களுக்குன்னு ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலுக்கோ kamatchi naidu செய்தது என்ன? பட்டியலிடுங்க.
நான் பட்டியல் போட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றுமே செய்யலை.
அப்ப ஒண்ணுமே செய்யலைன்னு தானே அர்த்தம். அவ்வளவு ஹிஸ்டரியை படிச்சு பிஹெச்டி வாங்கின காமாட்சிக்கு நமக்கு பேருக்கு பின்னாடி இந்த நாயுடுங்கிற சாதி பேரை வந்து போடக்கூடாது அப்படிங்கிறது தெரியாம போச்சு பாருங்க.
அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்ப்பா. அதை வந்து நீ சொல்லியோ அவர் சொல்லியோ நான் செய்யணும்னு அவசியம் இல்லை.
அப்ப நீங்க படிச்ச புரோஜனம் இல்லாம தானே இருக்கு. அப்ப தமிழ்ல இருந்து தான் தெலுங்கு வருதுன்னு ஒத்துக்கிறீங்க, தெலுங்கரா ஒத்துக்கிறீங்க.
புது நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு தமிழ், தெலுங்கு மட்டும் இல்லை, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுவம்.
இவ்வளவு ஓட்டு வாங்கினவர் திரும்ப ஏன் திமுக வந்து ஐக்கியம் ஆகணும்? அப்போ உங்க கட்சியுடைய கொள்கை கோட்பாடு எல்லாமே வந்து ஃபெயிலியர் தானே.
அதுதான் ஃபெயிலியர் தான். காரணம் என்னன்னா,
இல்ல அறுபது ஆண்டு காலம் அரசியல் பயணத்துல இருக்கீங்க, என்னதான் அப்படி கத்துக்கிட்டீங்க அரசியல்?
அரசியல் என்பது ஒரு நெட் ரிசல்ட் வந்து ஜீரோ. நெட் ரிசல்ட் ஜீரோ.
காமாட்சியோட அரசியல் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ.
ஆமாம், நெட் ரிசல்ட் ஜீரோ.
என்னையா வருத்தப்பட்டுருக்கீங்களா?
எதுக்கு வருத்தப்படணும்?
ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியலையே.
கற்றுக்கிட்டேன்.
சாதி உணர்வையும் தான் மட்டுமே தன் சமூகத்தினுடைய பெருமைகளை மட்டுமே பேசிட்டு இருக்கக்கூடியவங்களா அப்புறம் என்ன விதத்துல சொல்றது?
ஏன் இப்போ சாதியை மட்டும் நான் பெருமையாக பேசுனேன்னு யார் சொன்னா? யார் சொன்னப்ப நான் பேசணுன்னா, என் ஜாதி தான் உயர்ந்தது, நாங்கள் எல்லாம் வானத்திலிருந்து வந்தவங்க.